சென்னை விமான நிலையத்திற்கு தொலைபேசி மூலம் மர்ம நபர் வெடிகுண்டு மிரட்டலால் பரபரப்பு ஏற்பட்டிருக்கிறது. சென்னை விமான நிலையத்திற்கு வந்த வெடிகுண்டு மிரட்டல் காரணமாக விமான நிலையத்தில் பரபரப்பு ஏற்பட்டது. காவல் கட்டுப்பாட்டு அறையை தொடர்பு கொண்டு விமான நிலையத்தில் குண்டு வெடிக்கும் என கூறி தொலைபேசி அழைப்பை துண்டித்ததன் காரணமாக விமான நிலையத்தில் பரபரப்பு ஏற்பட்டது. கூடுதல் விவரங்களை தருகிறார் நமது செய்தியாளர் செந்தில். செந்தில், முழு விவரம்.
சென்னை விமான நிலையத்துக்கு மர்ம நபர் தொலைபேசி மூலம் மிரட்டல் விடுத்த சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. தற்போது மோப்பநாய் உதவியுடன் போலீசார் அங்கு சோதனையில் ஈடுபட்டு வருகின்றனர். சென்னை தெற்கு காவல் கட்டுப்பாட்டு அறையை சற்று முன் தொடர்பு கொண்ட ஒரு மர்ம நபர் சென்னை விமான நிலையத்தில் குண்டு வெடிக்கும் என கூறிவிட்டு தனது செல்போன் இணைப்பை துண்டித்துள்ளார். இதையடுத்து போலீசார் சென்னை விமான நிலையத்தில் பணிபுரியக்கூடிய போலீசாரிடம் அலர்ட் செய்திருக்கிறார்கள். தற்போது போலீசார் மோப்பநாய் உதவியுடன் அதே போல வெடிகுண்டு செயலிழக்க செய்யும் நிபுணர்கள் மற்றும் மத்திய தொழில் பாதுகாப்பு படை போலீசார் ஆகியோர் இணைந்து தற்போது சோதனையில் ஈடுபட்டு வருகின்றனர். இதுவரை அதாவது குறிப்பாக சென்னை விமான நிலையத்தில் வாகனங்கள் நிறுத்துமிடம், பயணிகள் வந்து செல்லக்கூடிய இடம், உணவகம் என எல்லா இடங்களிலும் தற்போது சோதனையானது தீவிரமாக நடைபெற்று வருகிறது. இதுவரை எதுவும் வெடிபொருள் சிக்கவில்லை. கடந்த ஒரு மாதத்தில் மட்டும் இது மூன்றாவது முறையாகும். ஏற்கனவே மர்ம நபர்கள் இரண்டு முறை இமெயில் மூலமாக இதே போல வெடிகுண்டு வைத்திருப்பதாக மிரட்டல் விடுத்திருந்தார்கள். பிறகு போலீசார் சோதனையில் அது வெடிகுண்டு புரளி என்பது தெரிய வந்திருக்கிறது. தற்போது தொலைபேசி மூலம் மர்ம நபர் மிரட்டல் விடுத்துள்ளார். இதையடுத்து தற்போது போலீசார் மோப்பநாய் உதவியுடன் தீவிர சோதனையில் ஈடுபட்டு வருகின்றனர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.